SEK craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க. யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய சேனலுக்கு இதுவரைக்கும் 2605 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த 2605 சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னுடைய சேனலுக்கு புதுசாக வரப்போகிற சப்ஸ்கிரைபரை வருக வருகன்னு வரவேற்கிறேன். அனைத்து சாலை விதிகளை கடைபிடிப்போம், சாலையில் விபத்தில்லாமல் பயணம் செய்வோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு 23/6/2024 ஒரு லைவ் போட்டிருந்தேன். அந்த லைவில் யார் கமெண்ட்டில் பேர் ஊர் சொல்கிறீங்களோ, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அத்தனை பேரையும் ஒரு சீட்டில் எழுதி குலுக்கல் முறையில் இந்த ப்ரைஸ் இந்த கூட ப்ரைஸாக கொடுக்கப்படும் போட்டிருந்தேன். அதாவது அன்னைக்கு வந்து நம்மளுடைய நேரலையில் வந்து ஒரு 1300 பேர் பார்த்துருந்தாங்க. ஆனால் அன்றைக்கி அந்த நேரலையில் ஒரு 6 பேர் தான் நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? அந்த லைவில் வந்து இந்த கூடையை ஃபுல்லாக நம்ம செஞ்சோம். 6 பேர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த 6 பேர் பேரில் குலுக்கல் முறையில் அவங்களுக்கு வந்து ப்ரைஸாக இந்த கூடை கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அது ரீசெண்டாக தான் இந்த குழுக்கள்லாம் வந்து குழுக்கள் வந்து தேர்ந்தெடுத்தேன். அதில் வந்து இந்த கூடையை வந்து யார் வந்து பரிசாக வின் பண்ணார்னா மனோ சித்தார்த். சரிங்களா? சென்னையை சேர்ந்த மனோ சித்தார்த் அவர்கள் வந்து இந்த கூடையை வந்து ப்ரைஸாக வின் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த கூடையை வந்து நான் இப்போ அனுப்பிவிட போகிறேன். நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, இவர் வந்து சும்மா சொல்லிக்கிட்டே இருப்பார், இவர் வந்து அனுப்ப மாட்டார் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு இந்த கூடையை வந்து நம்ம வந்து ப்ரைஸாக அனுப்ப போகிறோம். சரிங்களா? அதுதான் இந்த வீடியோ. இன்றைக்கி நம்முடைய சேனலை புதுசாக பார்க்குறதா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கைத்தொழிலை செஞ்சு பழகுங்க. இந்த மாதிரி கூடைகள்லாம் நம்ம சேனலை வந்து ரொம்ப, அதாவது பழகுறவங்களுக்குன்னே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூட பழகுனா இந்த கூடை தான் பழகணும். இந்த என்ன சொல்ல, இந்த வீடியோஸ் வந்து நம்ம வந்து ஒரு 4 பார்ட்டாக போட்டிருக்கோம். சரிங்களா? அந்த 4 பார்ட்டாக போட்டிருக்கோம். அந்த 4 பார்ட்டு நீங்கள் கற்றுக்கிட்டாலே இந்த கூடை அழகாக போட்டுடலாம். ஸோ அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். அதனால் மறக்காமல் நீங்கள் இந்த கூடையை கற்றுக்கிட்டு நீங்களும் ஒரு நல்ல ஒரு கைத்தொழிலை பழகிக்கோங்க. பழகிட்டு நீங்களும் அது மூலமாக ஒரு வருமானமோ இல்லை ஒரு பயன் பெறுங்க. சரிங்களா? இப்போ இந்த கூடையை அந்த சென்னையை சேர்ந்த மனோ சித்தார்த் அவர்களுக்கு பரிசாக நான் அனுப்பிவிட போகிறேன். சரிங்களா? நம்முடைய சேனலில் நேரலையில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்ற அந்த நபருக்கு, சென்னையை சேர்ந்த மனோ சித்தார்த் நபருக்கு நம்முடைய சேனல் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நம்முடைய நேரலையில் பங்கு பெற்ற நபர்களுக்கு, அதாவது கமெண்ட் பண்ண நபர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இன்னொரு முறை போட்டி வைப்போம். அந்த போட்டியில் மறுபடியும் கலந்துக்கோங்க. நீங்கள் மறுபடியும் பரிசுகளை வெல்ல வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த கூட அவருக்கு தான். சரிங்களா? நம்ம வந்து அவருக்கு ஒரு பேக் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து இதில் வந்து நம்மளுடைய என்ன எழுத போகிறோம்னா, நம்முடைய அட்ரஸ் எழுதணும். சரிங்களா? அட்ரஸ் எழுதிட்டு SC from SCK. சரிங்களா? நம்ம வந்து பேக் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அவங்களுக்கு வந்து இந்த கூடையை நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இதுக்குள்ளே வச்சு தான் நம்ம அனுப்ப போகிறோம். சரிங்களா? பாருங்கள், அனுப்பிட்டு இதை வந்து நம்ம தைக்கணும். சரிங்களா? தைச்சிட்டு அவங்க வந்து நம்ம கூடையை அனுப்பி விட்டுடலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து பேக் பண்ணுறோம். சரிங்களா? உள்ளே கூடையை வச்சிட்டோம். உள்ளே கூட வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அழகாக நம்ம வந்து பேக் பண்ணுறோம். சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி போட்டியெல்லாம் கலந்துக்கோங்க. சரிங்களா? ஸோ நம்முடைய சேனலை பார்க்குறவங்க அடுத்த போட்டியில் நீங்களும் கலந்துக்கோங்க. வட்ட வட்ட நம்ம போட்டி வைப்போம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்முடைய நம்பருக்கு கால் பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து எதனாலும் நம்ம சொல்லிக் கொடுக்க ரெடியாக இருக்கோம். சரிங்களா? அதான் நம்முடைய ப்ராடக்ட் நீங்கள் அதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கேட்கலாம். சரிங்களா?
ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த போட்டியில் எல்லோரும் நீங்கள் கலந்துக்கோங்க, சரிங்களா? கலந்துக்கிட்டால் உங்களுக்கு வெற்றி பெற்ற நபர்கள் வீடு தேடி நம்முடைய கூட உங்களுக்கு வரும். எந்த செலவுமே இல்லாமல் வீடு தேடி வரும். பாருங்கள், இந்த போட்டியில் வந்து நம்ம எத்தனையோ தடவை சொல்கிறோம், உங்கள் பேர் ஊரை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வெளில எதனால பண்ண மாட்டாங்கன்னே தெரியல. அவ்வளோ பேர், ஒரு 1000 பேர் பார்த்தாங்க. 1000 பேரில் யாருமே பண்ண மாட்டாங்க, என்னன்னே தெரியல. வாலண்டியரியாக நம்ம வந்து ப்ரைஸ் கொடுக்கோம், அதை வந்து அவங்க வந்து அதை வந்து அதை பயன்படுத்திக்கிட மாட்டாங்க. இந்த நபர் பயன்படுத்திக்கிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு 6 பேர் மட்டும்தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. 6 பேரில் இவர் வந்து அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுத்தார், அதிர்ஷ்டசாலியாக வந்திருக்கார், சரிங்களா? நம்ம வந்து அதுக்கு தான் நம்ம ப்ரைஸும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோவே. இவர் வந்து ஏமாற்றுவார். ஸோ நம்முடைய சேனலில் வந்து நம்ம கைத்தொழில் முக்கியமாக மெயினாக அந்த கூடையை தான் நமக்கு பழகி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் இந்த கூடையை பார்த்து பழகியிருக்காங்க, சரிங்களா? பழகி இன்றைக்கி அவங்களும் பின்ன ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? பின்னி அவங்களும் வீடியோலாம் போடுறாங்க. அதனால் உங்களாலையும் பண்ண முடியும். அதனால் அது நம்ம முழுக்க முழுக்க நம்முடைய வீடியோஸை பார்த்து பழகுனவங்க நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? அதனால் நீங்களும் அழகாக ஈஸியாக பண்ணிடுவீங்க. அதனால் மறக்காமல் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்களும் பொறுமையாக கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டால் உங்களாலையும் பண்ண முடியும்னு தான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? அதே மாதிரி மற்றவங்களுக்கு சொல்லுங்கள், இந்த இப்படி ஒரு சேனல் இருக்குது, அதில் வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து சொல்லித்தராங்க, நீங்கள் போய் கற்றுக்கோங்கன்னு சொல்லி கொடுங்க. ஒரு நல்ல ஒரு கைத்தொழில் சேனல் நம்ம பண்ணி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து சென்னைக்கு போகுது இந்த கிஃப்ட்டு, சரிங்களா? ப்ரைஸ் அவங்க வீடு தேடி அவங்க வந்து வெறும் கமெண்ட் மட்டும்தான் பண்ணாங்க. அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டு வந்து சென்னையை ஸோ அடுத்த போட்டி எப்போன்னு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருங்க, சரிங்களா? நம்ம வந்து இந்த போட்டியை நடத்தலாம். ஏற்கனவே ஒரு போட்டி பாக்கி இருக்குது, அதையும் நம்ம கூடிய சீக்கிரத்தை ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணலாம், சரிங்களா? அது வந்து நிறைய பேர் கலந்துக்கிடலாம், சரிங்களா? அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த போட்டியிலையும் நீங்கள் வந்து இப்போ போய் கமெண்ட் பண்ணால் கூட கமெண்ட் பண்ணலாம், சரிங்களா? அந்த போட்டி இன்னும் நான் ப்ரைஸஸ் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் அந்த போட்டியையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேயும் நீங்கள் அதிர்ஷ்டசாலி, இப்போ கூட அதிர்ஷ்டசாலியாக ஆக வாய்ப்பு இருக்குது. அது இதே மாதிரி 3 கூட, சரிங்களா? 3 கூட நம்ம வந்து ப்ரைஸாக கொடுப்போம் அந்த போட்டியில். ஒரு நபருக்கு ஒரு கூடை தான், ஆனால் 3 கூடை இருக்குது. இதில் வந்து ஒரே ஒரு கூடை தானே நம்ம கொடுத்தோம். அதில் வந்து 3 கூடை, ஒரு ஆளுக்கு ஒரு கூடை. அதனால் நீங்கள் அந்த இப்போ லிங்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க மறக்காமல் நீங்கள் அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். அதே மாதிரி பழகிறதுக்கு 4 வீடியோஸ் இருக்குது, அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், சரிங்களா? பாருங்கள், நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து பேக் பண்ணிட்டோம். இது வந்து ஸ்ட்ரைட்டாக இப்போ எங்கே போகுதுன்னா சென்னைக்கு அந்த நபர் வெற்றி பெற்ற நபருக்கு நம்ம அனுப்பி விட்ருவோம். இன்றைக்கி அனுப்பி விட்ருவோம். எல்லாமே நம்முடைய சொந்த நம்முடைய செலவு மூலமாக அவங்களை வந்து ப்ரைஸ் கொடுக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், சரிங்களா? நீங்கள் பண்ணுறது ஒன்றே ஒன்று, நம்ம போட்டி வச்சா அதுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் மட்டும் தான் பண்ணணும். அது ஆன்சர் நம்ம என்ன பண்ண சொன்னோம், உங்களுடைய பேர் ஊரை தான் கமெண்ட் பண்ண சொன்னோம். அந்த நபர் பேர் ஊரை கமெண்ட் பண்ணி இந்த கூடையை பரிசாக வென்று விட்டார். அந்த நபர் மறுபடியும் சொல்கிறேன், சென்னையை சேர்ந்த மனோஜ் தான் இந்த போட்டியில், அதாவது 23/6/2024 நேரலையில் அவருடைய பேர் ஊர் கமெண்ட் பண்ணுறதுனால ஒரு 7 பேர், சாரி 6 பேர் கமெண்ட் பண்ணாங்க. அந்த 6 நபரில் இவர் வந்து அது குலுக்கல் முறையில் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வெற்றி பெற்றார். இந்த நபருக்கு SEK craft சாமி எல்லாத்தையும் காப்பாங்க யூடியூப் சேனல் மூலமாக வாழ்த்துக்களையும் வெற்றிகளையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். அடுத்த முறை இந்த மாதிரி போட்டிகள் நம்ம வந்து நடத்தப்படும். அதில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு நீங்களும் இந்த மாதிரி கூடைகளை வெல்லுங்க. ஸோ இன்னொரு வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க.